Kanchipuram Thirukkalimedu பகுதியில் நாகம் முக்தி பெற்ற தலமாக விளங்கும் காஞ்சி ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கூழ்வார்த்தல் விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் திருக்காலிமேடு பகுதியில் நாகம் முக்தி பெற்ற தலமாக விளங்கக்கூடிய காஞ்சி ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கூழ்வார்த்தல் விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை 108 பெண்கள் பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகளின் வலம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் முன்னாள் அமைச்சர் பி. சோமசுந்தரம் உள்ளிட்ட பல்வேறு ஆன்மீக ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி ஜி. நீலாவதி சிறப்பாக செய்திருந்தார். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
அது அந்த சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.